குரோதி ஆண்டு தை மாதம் 20ஆம் நாள் பஞ்சமி, அதாவது வசந்த பஞ்சமியாக வருகிறது. தை மாதம் அமாவாசையை தொடர்ந்து அடுத்து வரும் பிரதமையிலிருந்து 9 நாட்கள் ஷியாமலா நவராத்திரியாக கொண்டாடப்படுகிறது. அது அவ்வளவாக மிகவும் பிரசித்தமாக இல்லாவிட்டாலும் நாம் ஷியாமலா நவராத்திரியில் மாலை வேளைகளில் துர்காதேவியையும் மகாலட்சுமியையும் சரஸ்வதியையும் வணங்குவது நல்லது. அதிலும் முக்கியமாக இந்த தை மாதம் 20ஆம் தேதி, அதாவது பிப்ரவரி 2ஆம் தேதி அன்று ஞாயிற்றுக்கிழமை அன்று வசந்த பஞ்சமியாக வருகிறது. இந்த வசந்த பஞ்சமியானது நமக்கு அனைத்து கலைகளிலும் நாம் சிறந்து விளங்குவதற்கு நமக்கு ஒரு நல்ல நாளாக இது இருக்கிறது. இன்று நாம் எந்த கலைகளை ஆரம்பித்தாலும் அது நமக்கு நன்றாக வரும்படியாக சரஸ்வதி தேவியானவள் நமக்கு அருள் புரிவார். அதனால் அதுவும் நாளை ஞாயிற்றுக்கிழமையாக வருவதால் குழந்தைகள் அனைவரும் வீட்டிலேயே இருப்பார்கள். அதனால் வீட்டில் சரஸ்வதிக்கு சிறப்பான பூஜை செய்து சரஸ்வதி ஸ்தோத்திரங்களை படிக்க செய்து ஏதாவது ஒரு கலைகளை அவர்களை ஆரம்பிக்குமாறு கூறலாம். அல்லது இப்பொழுது வீணை வாசிப்பவராக இருந்தால் வீணை வாசிக்கலாம். எதுவுமே இல்லை என்றாலும் நிச்சயமாக நம் குழந்தைகள் நன்றாக படிக்க வேண்டும் என்பதற்காக அவர்களை நாளை பூஜையை முடித்து படிக்க வைத்தால் சிறந்து படிப்பில் மிகவும் சிறந்து விளங்குவார்கள். ஆதலால் இந்த நாளை தவறவிடாமல் அனைவரும் சரஸ்வதியை வேண்டி நம் குழந்தைகளுக்கு என்ன நல்ல கலைகள் வேண்டுமோ அதை ஆரம்பிக்குமாறு வேண்டிக் கொள்கிறேன். இதற்கு நாம் சரஸ்வதி ஸ்தோத்திரங்களையும் ஸ்லோகங்களையும் சகலகலாவல்லி மாலை என்ற பாடலையும் பாடலாம். பொதுவாக சிறிய ஸ்தோத்திரமாக இருக்கும் இந்த ஸ்தோத்திரத்தை நான் இப்பொழுது கூறுகிறேன். அதையும் நீங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து அவர்களை கலைகளை ஆரம்பிக்கலாம். சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர்பவது மே சதா. இந்த சரஸ்வதி ஸ்துதியை 9 முறை பாடச் செய்து சரஸ்வதியை பூஜை செய்து அவர்கள் படிப்பை ஆரம்பிக்கலாம். அல்லது எந்த கலையாக இருந்தாலும் அதை ஆரம்பித்து நாளை முதல் சிறப்பாக விளங்கலாம். அனைவரும் சரஸ்வதி அருளை பெறலாம். நன்றி.